The Birds and the Monkeys.
காலத்தில் ஒரு காட்டில் ஒரு பெரிய மரம் இருந்தது. அந்த மரத்தில் பல பறவைகள் மகிழ்ச்சியுடன் கூடு கட்டிக் கொண்டிருந்தன. ஒரு நாள் காட்டில் பலத்த மழை பெய்தது. காடு ரொம்ப ஈரமாயிருக்கு. பின்னர் காட்டில் விளையாடிக் கொண்டிருந்த சில குரங்குகள் வந்து ஒரு மரத்தடியில் அமர்ந்து மழையில் நனைந்து நடுங்கின. குரங்குகளைப் பார்த்ததும் பறவைகள் சிரிக்கவும் விளையாட்டுத்தனமாக அவற்றுடன் பேசவும் ஆரம்பித்தன. நாங்கள் மிகவும் சிறியவர்களாக இருந்த போதிலும் எங்கள் அலகுகளால் புல் மற்றும் மரக்கிளைகளைச் சேகரித்து கூடுகளைக் கட்டினோம். எங்களுக்கு இரண்டு கால்கள் மற்றும் கைகள் இருந்தும் வீடுகள் கட்டாததற்காக அவர்கள் எங்களை கேலி செய்தனர். முட்டாள் குரங்குகள் மிகவும் கோபமாக இருந்தன. அவர்கள் மரத்தில் ஏறி பறவைகளின் கூடுகளை அழித்தனர். அவர்கள் இலைகளையும் கிளைகளையும் கிழித்து, கிளைகளைத் துண்டு துண்டாகக் கிழித்து எறிந்தனர். அவை கூடுகளிலிருந்து முட்டைகளை வெளியே எறிந்தன. சில முட்டைகள் உடைந்தன. பறவைக் குஞ்சுகள் பயத்தில் கத்தியது. குரங்குகள் எல்லாவற்றையும் அழித்துவிட்டுச் சென்றுவிட்டன. எல்லா பறவைகளும் தங்கள் கூடுகள் அழிக்கப்பட்டதையும் மரம் அழிக்கப்பட்டதையும் முட்டைகள் உடைந்ததையும் கண்டு மிகவும் வருத்தப்பட்டன. எங்களுக்கு சம்பந்தமில்லாத ஒரு விஷயத்தில் நாங்கள் தேவையில்லாமல் தலையிடுகிறோம் என்று அவர்கள் நினைத்தார்கள். கதையின் நீதி: ஒருபோதும் மற்றவர்களை கேலி செய்யாதீர்கள், அது எதிர்பாராத விளைவுகளுக்கு வழிவகுக்கும்.
Storks and the Turtle.
ஒரு கிராமத்து குளத்தில் இரண்டு நாரைகளும் ஒரு ஆமையும் வசித்து வந்தன. அந்த வருடம் மழை பெய்யாததால் குளத்தில் தண்ணீர் வற்றிவிட்டது. ஒரு நாள் இரண்டு நாரைகள் பறந்து சென்று ஒரு புதிய குளத்தைக் கண்டன. அதில் நிறைய தண்ணீர் இருக்கிறது. நாரைகள் வாழ்ந்த பழைய குளத்திலிருந்து புதிய குளத்திற்குச் செல்வது பற்றி அவர்கள் பேசிக் கொண்டனர். அதைக் கேட்ட ஆமை என்னையும் இங்கிருந்து அழைத்துச் செல்லும்படி கொக்கிடம் கெஞ்சியது. நாரைகள் பரிதாபப்பட்டு ஆமையை தங்களுடன் அழைத்துச் செல்ல ஒப்புக்கொண்டன. ஆனால் எப்படி? ஆமை பறக்காது. நான் அப்படி நடப்பது கூட இல்லை. ஒரு ஆமை மிக மெதுவாக நடக்கும், இல்லையா? இறுதியாக கொக்குகள் ஒரு தந்திரத்தை கொண்டு வந்தன. ஆமை ஒரு குச்சியை இறுக்கமாகப் பிடித்தால் கொக்குகள் குச்சியின் ஒவ்வொரு முனையையும் பிடித்துக்கொண்டு ஒரு புதிய குளத்தை அடையும் வரை அப்படியே பறக்கும் என்று அவர்கள் நினைத்தார்கள். எந்த சூழ்நிலையிலும் நீ விட்டுவிடக்கூடாது. நீ குச்சியை இறுக்கமாக பிடித்துக் கொள்ள வேண்டும். நாரைகள் ஆமையை எச்சரித்தன. ஆமை கூட பரவாயில்லை. மறுநாள் இரண்டு கொக்குகளும் பறக்கத் தொடங்கின. இடையில் ஆமையை சுமந்து சென்றன.
ஆமை ஆரம்பத்தில் குச்சியை இறுக்கமாக பிடித்துக் கொண்டது. ஆனால் சிறிது நேரம் பறந்த பிறகு சில குழந்தைகள் கீழே தரையில் தோன்றினர். குழந்தைகள் இந்தக் காட்சியைக் கண்டு ஆச்சரியத்துடன் பேசிக் கொண்டிருந்தனர். ஒருவருக்கொருவர் அதை சுட்டிக்காட்டினர். இதை கவனித்த ஆமை நாரைகளிடம் சொல்ல முன்னும் பின்னுமாக நகரத் தொடங்கியது. இன்னும் சொல்லப்போனால் ஆமை கீழே விழுந்து உயிரிழந்தது. இறந்த ஆமையை பார்த்து நாரைகள் மிகவும் சோகமாக இருந்தன. கதையின் நீதி: எல்லா விஷயங்களிலும் உற்சாகம் வேலை செய்யாது. பொறுமை மிகவும் முக்கியம்.
Happy Holi! Happy Holi!
ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் ராஜு, ராமு, கிட்டு மற்றும் ராதா மிகவும் நட்பாக இருந்தனர். அவர்கள் அனைவரும் ஒன்றாக விளையாடிக் கொண்டிருந்தபோது ராஜு ராமு மற்றும் ராதாவிடம், நாளை ஹோலி, கிட்டுவின் வீட்டிற்குச் சென்று வண்ணங்களில் நனைப்போம் என்றார். ராமுவும் ராதாவும் ராஜுவிடம், சரி, அதைச் செய்யலாம் என்றார்கள். மறுநாள் மூவரும் கிட்டுவுக்கு எப்படி வண்ணம் தீட்டுவது என்று யோசித்துக் கொண்டிருந்தனர். உடனே ராஜு அவர்களிடம், தான் கிட்டுவின் வீட்டிற்குப் பின்னால் இருப்பேன் என்று சொன்னான். நீங்கள் இருவரும் போய் கிட்டுவை வீட்டை விட்டு வெளியே அழைக்க வேண்டும். கிட்டு வீட்டின் பின்னால் இருந்து வந்தால் நான் கிட்டுவை பிடித்து விடுவேன். பிறகு நாம் அனைவரும் கிட்டுவுக்கு வண்ணம் தீட்டிவிட்டு ஹோலி விளையாட கிராமத்திற்குச் செல்வோம். பிறகு ராமுவும் ராதாவும் ஹோலி தினத்தன்று கிட்டுவின் வீட்டிற்குச் சென்று கத்த ஆரம்பித்தனர். கிட்டு ஜன்னலிலிருந்து அவர்களை பார்த்து, அவங்க எனக்கு வண்ணம் தீட்டுகிறார்கள், அதனால நான் தான் முதலில் அவற்றை வரையணும் என்றான். அவன் வீட்டின் பின்புறத்திலிருந்து சென்றான். வீட்டின் பின்னால் ஒளிந்திருந்த ராஜு கிட்டுவை பிடித்து கத்த ஆரம்பித்தான். உடனே ராமுவும் ராதாவும் போய் கிட்டுவை வண்ணத்தால் பூசினர். பின்னர் எல்லோரும் ஒருவருக்கொருவர் வண்ணம் தீட்டினர். கிட்டுவின் அம்மா எல்லோருக்கும் வண்ணம் தீட்டி ஹோலி பண்டிகையைப் பற்றிச் சொன்னார். பின்னர் எல்லோரும் கிராமத்திற்குச் சென்று தங்கள் சகாக்கள் மற்றும் பெரியவர்களுடன் விளையாட்டுகள் விளையாடியும் பாடியும் ஹோலியை கொண்டாடினர்.
Happy Holi! Happy Holi! Happy Holi!
Please subscribe my channel for more videos.